வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து நேற்றுக்கு சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி நம்ம வீட்டில் நடந்த வழிபாடு, அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த வீடியோ உங்கள் கூட ஒரு குட்டி விலாகாக வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முருகப்பெருமானுக்கு வந்து நான் ஒரு தனி விக்கிரகம் வாங்கியிருந்தேன். இவர் வந்து ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருப்பார். அப்படியே அவருடைய முகத்தை கண் முன்னாடி கொண்டு வர மாதிரி அந்த மயில் தோகை விரித்து நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இது ரொம்ப நாளாக பூஜை அறையில் வச்சு தான் வழிபாடு செஞ்சிட்ருந்தேன். அப்போ ஒரு ஓரமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் இவர் வந்து நான் பார்த்துட்டே இருக்கணும், ஏன்னா காலையில் எழுந்ததும் நான் குளிச்சுட்டு வந்து பார்க்குற முதல் முகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பூஜை அறைக்கு வெளியில் மாடம் வச்சு அவருக்கு வந்து அவரை வந்து அங்கே வச்சுருக்கேன். ஸோ எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனால் நான் அங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை பூஜை ரூம் டூர் வந்து நான் சீக்கிரமே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி திங்கட்கிழமையும் கூட, அதனால் சிவபெருமானுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் சேர்த்து அபிஷேகம் செஞ்சுட்டு கோவிலில் போயிட்டு அபிஷேக வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மாலை நேர வழிபாடு தான் செஞ்சுருந்தேன். பொதுவாகவே திங்கட்கிழமைகளில் நான் மாலை நேர வழிபாடு செய்கிறது உண்டு. நான் முன்னமே சொல்லியிருந்த மாதிரி நாராயணரை அதிகாலையில் வழிபாடு செய்யணும் காலை நேரத்தில். அதே போல் சிவபெருமான மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு. அதனால தான் பிரதோஷ நேரம் அந்த காலகட்டம் கூட அந்த மாலை நேரமும் இரவு நேரமும் சந்திக்கின்ற அந்த ஒரு இடைப்பட்ட நேரம் வரும், சந்தியா நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் நம்ம வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப எளிமையாக வீட்டில் பால் அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் பண்ணியிருந்தேன். ஏன்னா கோவிலுக்கு போகணும், அங்கே வந்து டைம் ஆகிடும். அதனால் பால் அபிஷேகத்தோடு முடிச்சுக்கிட்டேன். ஃப்ரீயாக இருக்கும்போது ஏதாவது ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் வருது அப்படின்னா கொஞ்சம் அதிகமான அபிஷேகங்கள் செய்கிறது வழக்கம். நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். ஸோ பால் அபிஷேகம் செஞ்சுட்டு இறைவனுக்கு வழிபாடு செஞ்சுருந்தேன். இன்றைக்கி நைவேத்தியம் கூட ரொம்ப எளிமையாக தான் செஞ்சுருந்தேன். பச்சை பயிறு வேக வச்சு எடுத்துகிட்டு நாட்டு சர்க்கரை கலந்து சுவாமிக்கு வை நைவேத்தியம் வந்து வச்சுருந்தேன். வெற்றிலை, வாழைப்பழம், பாக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப எளிமையான வழிபாடு செஞ்சாலே அதை ரொம்ப மனசு உவந்து எடுத்துக்கிறவர். எவ்வளோ எளிமையாக இருந்தாலும் சரி. அதனால தான் விநாயகர் பெருமானை குறிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, குழந்தைங்க எப்படி வேணாலும் வழிபாடு செய்வாங்க, அவங்களுக்கு எந்த நியதிகளும் கிடையாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு தெரிய போதா இப்படி தான் சுவாமியை வழிபாடு செய்யணும், இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அவங்க இஷ்டப்படி அவங்க என்ன வேணாலும் கொடுப்பாங்க, சுவாமிக்கு என்ன வழிபாடு வேணாலும் செய்வாங்க. ஆனால் விநாயகர் வந்து அதை ரொம்ப பிரியமாக எடுத்துப்பார். அதனாலேயே ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் குழந்தைங்களோட கொண்டாட்டம் தான் அங்கே அதிகமாக இருக்கும். அப்படி ரொம்ப கள்ளம் கபடம் இல்லாத உள்ளங்களை ரொம்ப ஈஸியாக கவர்ந்து இழுக்கிறவர் விநாயகப் பெருமான்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமும் கூட. வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி. இதில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய சங்கடங்கள், அதாவது துன்பங்கள் எல்லாம் தேய்கின்ற ச ஒரு சதுர்த்தி. இந்த நாளிலே விநாயகரை வழிபட்டால் நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தேஞ்சு போகுமா. அப்படி ஒரு வழிபாடு இந்த சங்கடஹர சதுர்த்தி. யார் ஒருவர் சங்கடஹர சதுர்த்தியை விடாமல் வழிபாடு செஞ்சுட்டு வராங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த தடையும் இருக்காது. விநாயகப் பெருமான் அவருடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலையும் வெற்றியை தான் தருவாராம். அப்படி ஒரு பவர் இந்த சதுர்த்திக்கு இருக்குது. நான் வந்து இப்போ ஒரு கடந்த ஒரு நான்கு சதுர்த்தியாகவே எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு குட்டி விநாயகர் கோவிலில் தொடர்ந்து அபிஷேக வழிபாடுகள் வந்து செஞ்சுட்டு வரேன். ஏன்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி பெரிய பெரிய கோவில்களுக்கு நம்ம செய்கிறது அப்படிங்கிறது ஓகே, உங்களால் முடியும்னா செய்யுங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நம்ம முதல்ல பராமரிப்போடு இருக்கணும், பராமரிப்போடு வச்சுருக்கணும். ஒரு அந்தந்த தெய்வத்திற்குரிய நாட்களில், கிழமைகளில் அந்த தெய்வத்திற்கு அபிஷேக வழிபாடோ அல்லது ஏதேனும் ஒரு நைவேத்தியம் எடுத்துகிட்டு போய் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா பெரிய கோவில்களை பராமரிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஊர் கோவில்களில் எத்தனை நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி வச்சுருப்பாங்க, அதை காப்பாற்றுறது அப்படிங்கிறது நம்முடைய கடமையும் கூட. அதனால் எனக்கு வந்து இப்போ ரீசன்ட் டேஸில் இந்த குட்டி விநாயகர் ரொம்ப மனசை கவர்ந்து இழுக்கிறாருன்னே சொல்ல சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு சதுர்த்திலையும் என்னை விடாமல் நீ வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ ஒவ்வொரு சதுர்த்திக்கும் இங்கே அது வளர்ப்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும், ரெண்டு சதுர்த்திலையுமே வந்து இங்கே அபிஷேக வழிபாடு செய்வேன். என் கையால் அலங்காரம் செஞ்சு பார்ப்பேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்க்கும்போதே. விநாயகர் கையால் அலங்காரம் செய்யும்போது ஏதோ ஒரு குழந்தைக்கு, என்னோடய குழந்தைக்கு நான் செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு பயம் இல்லாமல், ஒரு சந்தோஷம், ஒரு மனசில் ஒரு உற்சாகம். இதெல்லாம் அவர் ஏன் எனக்கு கொடுக்குறாருன்னு தெரியல. ஆனால் ரொம்ப பிடிச்சி செய்கிற விஷயம். என்னால் முடிஞ்ச நைவேத்தியம் வச்சு சுவாமி வழிபாடு செய்வேன். பொதுவாக இறை வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு இது வேணும் அப்படின்னு போய் செய்கிறது கிடையாது. இறைவனை பார்த்தா அப்படியே மனமுருகி செய்யணும், அதுதான் இறை வழிபாடு அப்படின்னு நான் நம்புகிறேன். கடவுள் அனைத்தையும் கடந்தவர், கடந்து நிற்கக்கூடியவர். அவர் வந்து நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி கைக்குள்ளே அடங்கி நிற்கிறவர் கிடையாது. நம்ம வந்து நம்ம வீட்டில் குட்டியாக ஒரு விக்கிரகமோ ஒரு உருவப்படமோ வச்சுருப்போம். நம்ம ஒரு மூலையில் வச்சுட்டு நினைக்கும் போது சுவாமி கும்பிடுவோம், முடியலன்னா விட்டுருவோம். ஆனாலும் அந்த இறைவன் நம்மளை வந்து அனுக்கிரகம், நமக்கு அனுக்கிரகம் செய்கிறார். நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வச்சிருக்கிற அந்த குட்டி விக்கிரகத்துக்குள்ளே நம்ம நமக்கு அருள் புரிகிறார். ஸோ அப்படி ஒரு கருணை உள்ளமாக தான் நான் வந்து சுவாமியை பார்ப்பேன் எப்போவுமே. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எத்தனையோ பெரிய பெரிய கோவில்களில் எவ்வளோ விமரிசையாக இறைவனுக்கு வழிபாடுகள் நடத்தப்படுது, எத்தனை தேரோட்டம், எத்தனை விஷயங்கள் நடக்குது. ஆனால் அங்கெல்லாம் நம்மளால் போய் பார்க்க முடியுமானா முடியாது.
நம்ம எங்கேருந்து கும்பிட்டாலும் அங்கே இறைவன் எழுந்தருளி நமக்கு அருளாசி செய்கிறார் அப்படின்னா கடவுள் எத்தகைய எளிமையான கடவுள், அவர் எத்தனை கருணை மிக்க கடவுள். அப்படி தான் நான் ஒவ்வொரு முறையும் நான் இந்த கோவிலில் வழிபாடு செய்யும்போது பார்ப்பேன். எனக்கு என்னவோ ஒரு மன திருப்தி, ஒரு ஆத்ம திருப்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். எல்லாரும் போகிற கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறத விட இப்போ ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இந்த கோவிலுக்கு யாருமே வரமாட்டாங்க, அதனால் நாங்களும் போகிறது கிடையாது. ஆனால் இந்த கோவிலுக்கு எல்லாரும் போகிறாங்க, ரொம்ப கிராண்டாக பூஜையெல்லாம் செய்கிறாங்க, அதனால் நாங்கள் அங்கே போகிறோம் அப்படிங்கிற பெருமையை நம்ம தேடிக்க வேணாங்க. இந்த கோவிலில் யாருமே விளக்கேற்ற கூட வரலையே, என் சுவாமி அங்கே தனியாக இருக்கார், அவருக்கு ஒரு விளக்கு கூட போட முடியாத நிலைமையில இருக்கார், அங்கே போய் நான் வந்து பூஜை செய்கிறேன் அப்படிங்கிற மனசு யாருக்கு வருதோ, அப்படிங்கிற தெய்வ பக்தி யாருக்கு வருதோ, அதுதான் உண்மையான பக்தி. நான் இந்த பதிவு மூலமாக அதை தான் சொல்ல விரும்புகிறேன். நாளைக்கே முருகப்பெருமான் வழிபாடோட வராகி அம்மன் வழிபாடும் சேர்த்து விலாக் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாய்.